திமுக கொடியை பிடித்து கொண்டு மாநாட்டிலே, மதுரை மாநாட்டிலே எப்பொழுதுமே வந்து பல மாநாடுகள் நடக்கிற இடங்களிலே mgr தான் தங்களுடைய படை வீரர்களோடு ரசிகர்களோடு வருவார். மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா முக முத்து திமுக கொடியை பிடிச்சிட்டு வர்றாரு. அன்றைய mgr ரசிகர்களுக்கு மத்தியில் பெரிய சலசலப்பை உண்டாக்கி mgr உக்கு போட்டியா தான் முக முத்து இறக்குறாரு. கலைஞர் திட்டமிட்டு mgr ஐ காலி பண்றாரு. சரியா சொன்னா இந்திரா காந்தி தான் ஸ்டாலினை அரசியல் கொண்டு வர்றாங்க. எமர்ஜென்சி தான் கொண்டு வருது. ஒருத்தர் பிரபல தலைவருக்கு மகனாக இருக்கிறார் என்பதனாலேயே முக முத்து நடித்த படத்தை எல்லாருமே கொண்டாட முடியாது. அவர் mgr ஐ போல நினைத்து கொண்டாலும், அவர் நினைத்து கொண்டாலும் சரி, அல்லது அவரை வைத்து படம் எடுத்தவர்கள் நினைத்து கொண்டாலும், நடைமுறையில் என்ன நடந்துச்சு, அது வெற்றி பெறலையில. இப்போ ஒருத்தருக்கு தனித்தன்மை என்பது ரொம்ப முக்கியம். அதாவது இவர் வந்து குடும்பத்தோடு நிறைய சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வந்தார், தனியாக இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் மது பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தபோது அவருக்கு உதவி செய்வதற்காக mgr வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, jayalalitha வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது. அது உண்மைதான், அது ஒன்றும் மறுக்க முடியாத உண்மைதான். ஆனால் திமுகவினுடைய கலைஞருடைய குடும்பமோ கூட இருக்கக்கூடிய சகோதரர்களோ ஸ்டாலின் அவர்களோ யாருமே அவரை கைவிடலை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முன்னாள் முதல்வர் மு. கலைஞர் karunanidhi அவர்களுடைய மூத்த மகன் திரு மு.க. முத்து அவர்கள் காலமாகி இருக்கிறாரு. அவர்களை பற்றிய நினைவை நீங்க பகிர்ந்து.
மு.க. முத்து அவர்கள் வந்து அந்த முத்து என்கிற பெயரே கலைஞர் வந்து தன்னுடைய தகப்பனுடைய பெயரை குறிக்கிற அந்த முத்துவேலர் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த முத்து, அதனாலதான் முக முத்துவேலருடைய அந்த பெயரை வந்து சூட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பெயரை வந்து அவர் சூட்டி கொண்டார். kalaignar karunanidhi அவர்களுடைய முதல் மனைவி பத்மாவதி என்பவங்க வந்து பிரபல திரை இசை பாடகர் CS Jayaraman அவருடைய தங்கை தான் அவங்க. அந்த அந்த வழியில், அதாவது கலைஞருடைய திருமணமும் CS ஜெயராமனுடைய திருமணமும் ஒரே மேடையில் நிகழ்ந்தது. வைதீக முறைப்படி CS ஜெயராமனுக்கும் சுயமரியாதையினுடைய அடிப்படையில் கலைஞருக்கும் திருமணம் நிகழ்ந்தது. அந்த பத்மாவதி அவர்கள் வந்து காச நோயினுடைய தாக்கத்தினால 20 வயதிலேயே இறந்து போய்விட்டாங்க. அப்பொழுது கலைஞர் வந்து பிரபலமானவரோ பெரிய ஆளோ கிடையாது. அவர் அப்போதான் கலைத்துறையிலையும் திமுக வளர்ந்து வரக்கூடிய நிலையிலையும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது ஒரே ஒரு குழந்தை, அவங்க திருமண வாழ்க்கைக்கான ஒரு வாழ்ந்ததற்கான ஒரு நினைவாகத்தான் அந்த முத்து பிறக்கிறார். இவர் வந்து அடிப்படையில் வந்து அந்த CS ஜெயராமனுடைய அந்த தாய் வழியினுடைய உறவுகள், தாய்மாமன் தான் அவருக்கு, அந்த வழித்தோன்றல் என்கிற காரணத்தினால அவருக்கு இசையின் மீதும் கலையின் மீதும் ஒரு தீராத ஆர்வம் இருக்கிறது. திராவிட இயக்க மேடைகளிலே வந்து நாடகங்கள் நடிக்கிறதுல ஆர்வமா இருக்கிறார். நடிப்பின் மீது அவருக்கு ஒரு பேரார்வம் பிறக்கிறது. அதனால 1970களுடைய காலகட்டத்தில் அவர் திரைப்பட நடிகராக வேண்டும் என்று அவர் வந்து முதல் முறையாக வந்து 71 காலகட்டத்தில் ஒரு படம் தொடங்குறாங்க, பிள்ளையோ பிள்ளை என்கிற படம். அதுக்கு கிளாப் அடித்து mgr தான் தொடங்கிக்கிறார். இவருக்கு ரோல் மாடல் யாருன்னா முக முத்துக்கு கலைஞர் கிடையாது, mgr தான் ரோல் மாடல். mgr போல வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பல திரைப்படங்கள் நடிக்கிறார். பூக்காரின்னு ஒரு படம், அது மாதிரி நிறைய படங்கள் நடிக்கிறார். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்பொழுதும் நீங்கள் யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது mgr தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வரும். காதலின் பொன் வீதியில் காதலி பண்பாடினால் அந்த பாட்டு போட்டீங்கன்னா அப்படியே mgr ஸ்டைல் இருக்கும் அப்படியே. இதனால அந்த தொடக்க காலத்தில் அவருடைய திரைப்படங்கள் 72ல் ரிலீஸ் ஆகுது முதல் படம். 77, 8 வரைக்கும் அவருடைய திரை வாழ்க்கை ஒரு 8 படங்கள் நடிச்சிருக்கிறார். இதுல முதல் 2 படம் அந்த பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு ஆவரேஜான படங்கள் தான். 50 நாட்கள் கடந்து ஓடிய படம். 100 நாள் தான், 100 நாள் ஓடுனாதான் அந்த காலத்தில் வெற்றி திரைப்படம். இப்போ 100 நாள் எந்த படமே ஓடாது. இப்போ இருக்கிற படம் வந்து எல்லா படமுமே 3 நாளைக்கு தான் எடுக்கிறாங்க. 3 வாரம் ஓடிடுச்சுன்னா உலக சாதனை. இப்பெல்லாம் 3 வாரம் ஓடுற படம்லாம் இப்போ இல்லை. அந்த காலகட்டத்தில் 50 நாட்களை கடந்து ஓடி இருக்கு. அன்றைய முன்னணி கதாநாயகிகளாக இருந்த வெண்ணிற ஆடை நிர்மலா, மஞ்சுளா இந்த மாதிரி கதாநாயகிகளோடலாம் அவர் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய படங்கள் பேசப்பட்டதில் என்ன சிக்கல்னா, mgr மன்றம் வந்து பெரிய அளவோட ரசிகர் மன்றம் தான் அது, mgr மன்றம்னு சொல்லுவாங்க. ரசிகர் மன்றங்கள், mgr மன்றங்கள் தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் mgr தான் எல்லாமே பிரச்சாரங்கள் செய்கிறார். திமுக கொடியை பிடித்து கொண்டு மாநாட்டிலே, மதுரை மாநாட்டிலே எப்பொழுதுமே வந்து பல மாநாடுகள் நடக்கிற இடங்களிலே mgr தான் தங்களுடைய படை வீரர்களோடு ரசிகர்களோடு வருவார். மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா முக முத்து திமுக கொடியை பிடிச்சிக்கிட்டு வர்றாரு ஒருவரும். இதெல்லாம் அன்றைய mgr ரசிகர்களுக்கு மத்தியில் பெரிய சலசலப்பை உண்டாக்கி mgr உக்கு போட்டியாக தான் முக முத்து இறக்குறாரு, கலைஞர் திட்டமிட்டு mgr ஐ காலி பண்றாரு என்கிற குற்றச்சாட்டு வந்து உருவானது. அந்த காலகட்டத்தில் சலசலப்பு உருவாக்கியது. அதற்கு பின்னால் mgr 72ல் கட்சி தொடங்கிட்டாரு. 77ல் ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாரு. அந்த mgr கட்சி தொடங்கின காலத்திலிருந்து mgr ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இடைப்பட்ட காலம்தான் இவருடைய திரைப்பட காலம். அதற்கு பின்பு படங்கள் ஓடாததற்கு பின்பு ஒரு கலைஞராக மட்டுமே இருந்த மு.க. முத்து திராவிட இயக்க பிரச்சாரங்களுக்கெல்லாம் வந்து கலை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக இருந்த மு.க. முத்து அதுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக படம் ஓடலை, யாரும் தயாரிக்க முன் வரல, மார்க்கெட்டில் ஒதுங்கி கொண்டார். அதற்கு பின்னால் அவர் அரசியல்லாம் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ள இல்லை. பல பேர் என்ன நினைக்கிறான்னா, கலைஞருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அரசியலில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறான். அப்படி கிடையாது.
இவர் மட்டும் இல்லை அப்படிங்க.
அப்படி இல்லை, யாருமே இல்லை. இப்போ மு.க. தமிழரசு இருக்கிறாரு, அருள்நிதியோட அப்பா இருக்கிறாருன்னா அவர் வந்து முன்னணி நிர்வாகியா எதுலையுமே இல்லை. கட்சிக்காரர்கள் ஒருவராக இருப்பாரே தவிர எல்லாருமே முன்னணி நிர்வாகிகள். இப்போ அருள்நிதி என்ன கட்சியில இருக்கிறாரு? கட்சியில கிடையாது, நேரடி செயல்பாட்டில் வந்து இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து வெளியில என்ன பரப்புவாங்கன்னா எல்லாருமே கட்சியில வந்து அதிகாரம் மிக்க பதவியில் இருக்கிற மாதிரி. அப்படி கிடையாது. அதுக்கு அரசியல் ஆர்வம் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களையே அரசியலுக்கு வர வேண்டும் என்று இவர் விரும்பலை. கலைஞர் அவர்கள் விரும்பவே இல்லை. அவர் நாடகம் நடிக்கிற போதெல்லாம் கண்டித்திருக்கிறாரு, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கண்டித்திருக்கிறார். ஆனால் அதை மீறி அவருக்கு வந்து அதில் ஆர்வம் அதிகமாக இருந்து அவரை ஏறத்தாழ மு.க. ஸ்டாலின் அவர்களை அரசியலுக்கு கொண்டு வந்தது யாருன்னு கேட்டால் எல்லாரும் கலைஞர் நினைப்பாங்க. வரலாற்று உண்மை என்னன்னா, எமர்ஜென்சியின் போது கைது செய்யப்பட்டதன் வழியாக அவர் அரசியலுக்கு வர்றார் இல்லையா? சரியா சொன்னால் இந்திரா காந்தி தான் ஸ்டாலினை அரசியல் கொண்டு வர்றாங்க. எமர்ஜென்சி தான் கொண்டு வருது. எமர்ஜென்சியினுடைய கைது நடவடிக்கையின் தொடர்ச்சியாகத்தான் அவர் புது மாப்பிள்ளையாக இருந்து கல்யாணம் ஆன கொஞ்ச நாளில் கூட்டு போயிட்டாங்க 6 மாசத்துல. அதனால எமர்ஜென்சியின் வழியாக தான் அவர் கட்சிக்குள்ள என்ட்ரி ஆகிறார். அப்புறம் தொடர்ந்து செயல்பாடுகளின் வழியாக மிக நீண்ட பயணத்தில் தான் அவர் அரசியலுக்கு வர்றாரு. அதனால அரசியலுக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அல்லது தலைவருடைய மகனாக பிறப்பதனாலேயே அவர் எல்லா தகுதியும் மிக்கவராக தன்னை உருவாக்கி கொள்ள முடியும் என்பது தவறானது. அறிமுக நிலையில மற்றவர்களுக்கு உங்களுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, தலைவரோட மகன் என்பது ஒரு அன்பு பாராட்டுவதற்கு, தலைமையோடு நெருங்குவதற்கு அப்படித்தான் அது ஒன்று ரெண்டு பயன்படுத்தி கொள்வார்களே தவிர, தன்னுடைய தனித்தன்மையை நிரூபித்தாதான் நீங்க கலைத்துறையில வெற்றி பெற்றாலும் சரி, இல்லை அரசியல் துறை சார்ந்து நீங்க தலைவராக வெற்றி பெறுவதாக இருந்தாலும் சரி, அதற்கு நீண்ட உழைப்பு வேண்டும். மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான் நீங்க வந்து வர முடியும். ஒருத்தர் பிரபல தலைவருக்கு மகனாக இருக்கிறார் என்பதனாலேயே மு.க. முத்து நடித்த படத்தை எல்லாருமே கொண்டாட முடியாது. அவர் mgr ஐ போல நினைத்து கொண்டாலும், அவர் நினைத்து கொண்டாலும் சரி, அல்லது அவரை வைத்து படம் எடுத்தவர்கள் நினைத்து கொண்டாலும், நடைமுறையில் என்ன நடந்துச்சு, அது வெற்றி பெறலையில. அப்போ ஒருத்தருக்கு தனித்தன்மை என்பது ரொம்ப முக்கியம், ஒருத்தருக்கு தனித்த உழைப்பு என்பது ரொம்ப முக்கியம். யாருடைய தயவிலும் யாரும் நீண்ட நாள் வாழ முடியாது. அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு பாடம். அவருடைய தனித்தன்மையை அவர் நிரூபித்துக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் சாயல்ல இன்னொருத்தர் உருவாக முடியாது. சத்யராஜுக்கு இருக்கிற புகழை வைத்துக்கொண்டு சிபிராஜ் பெரிய நடிகராக முடியாது. அவர் தன்னுடைய தனித்தன்மை நிரூபிக்கணும். பாக்கியராஜின் புகழை வைத்துக்கொண்டு அவர் மகன் சாந்தனு பெரிய நடிகனாக முடியாது. எல்லாருக்குமே இது பொருந்தும். ஏஆர் ரஹ்மானுடைய மகள் இசையமைக்கிறாங்கிறதுனாலேயே ஏஆர் ரஹ்மானுக்கான எல்லா அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க உழைப்பின் வழியாக அதை உறுதி செய்யணும், தங்களுடைய படைப்பின் வழியாக அதை உறுதி செய்யணும். இதுதான் எல்லாருக்குமான நியதி. ரொம்ப பேர் என்ன நினைக்கிறான்னா, பெரிய தலைவருக்கு மகனாக இருக்கிறதுனால குறுக்கு வழியில வந்துடலாம்னா அது நீடிக்காது.
அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
இவர் திமுகவினுடைய பின்புலத்துல இருந்தாலும் கூட mgr அவர்களோடும் jayalalithaa அம்மையாரோடும் ஒரு நல்ல நட்புல இருந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதை பத்தி
அதாவது இவர் வந்து குடும்பத்தோடு நிறையா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வந்தார், தனியாக இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் மது பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தபோது அவருக்கு உதவி செய்வதற்காக mgr வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, jayalalitha வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது. அது உண்மைதான், அது ஒன்றும் மறுக்க முடியாத உண்மைதான். ஆனால் திமுகவினுடைய கலைஞருடைய குடும்பமோ கூட இருக்கக்கூடிய சகோதரர்களோ ஸ்டாலின் அவர்களோ யாருமே அவரை கைவிடலை. அவர் அவருடைய குடும்பத்தினருக்கு அவருடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறது, அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுல இருந்து எல்லா நல்லது கெட்டதுலையுமே அவங்க கூடவே இருக்கிறாங்க. இவர் வந்து முரண்பட்டு தன்னைத்தானே வந்து முரண்பட்டு அவர் வெளியே போயிட்டார். அப்படித்தானே தவிர தலைவரினுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு இவர் சில நேரங்களில் வந்து அதை மீறி நடந்துக்கிட்டாரு. அதையெல்லாம் மன்னித்து அவரை வந்து கலைஞரின் தீராத துயரம் என்று ஒரு முன்னணி பத்திரிகை, வார பத்திரிகை வந்து குமுதம் என்கிற வார பத்திரிகை வந்து அவரை அட்டை படத்திலே போட்டாங்க. கலைஞர் குடும்பத்திலே ஒருத்தர் இப்படி ஆயிட்டாரு, தோற்று போயிட்டாரு, கலை வாழ்க்கையில தோற்று போய் மதுவுக்கு அடிமையாகி விட்டாரு அப்படின்னு அட்டை படத்திலே போட்டாங்க. அந்த மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்கிறது. அதெல்லாம் உண்மை செய்தி தான், ஒன்றும் மறுக்க முடியாத விஷயம்தான். அதனால தான் அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் தனி மனித ஒழுக்கத்தில் தொடங்கி தனிப்பட்ட உழைப்பு, உங்கள் அறிவாற்றல், உங்கள் செயலாற்றலை வைத்து கொண்டு தான் மேலேற முடியுமே தவிர ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்ததுனாலேயே உச்சத்தை தொட்டு விட முடியாது, சிகரத்தை தொட்டு விட முடியாது. இதெல்லாம் வந்து பெரிய குடும்பத்து பிள்ளைகளுக்கான ஒரு பாடமாக தான் நான் வந்து முக முத்தவர்களை பார்க்கிறேன். எல்லாத்தின் குடும்பம், அந்த கலைஞர் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம், எல்லாருமே ஒன்று கூடி இன்றைக்கு வந்து அவருடைய இறுதிக்கான மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்ம பேசி கொண்டிருக்கிற இதே நேரத்தில் என்பதும், அவர் யாரும் விட்டு கொடுக்காம தான் அவரை பாதுகாத்தார்கள் என்பதும் மறுக்க முடியாத உண்மை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.